அன்பிற்குரியவர்களே, இனிய நல் வணக்கம். குபேரனிடம் இரண்டு வகையான செல்வங்கள் இருக்கிறது. சங்கநிதி, பதுமநிதி. இந்த இரண்டு வகையான செல்வங்களை வைத்துத்தான் அவன் தேவையானவருக்கெல்லாம் எப்பொழுதும் இல்லாமல் வாரி வாரி வழங்கக்கூடிய வள்ளலாக இருக்கின்றான். என்றும் குறையாத நிதி சங்கநிதி, பதுமநிதி. அப்படிப்பட்ட இரண்டு நிதிகளை நான் உங்களுக்கு தருகிறேன். வான் உலகம், இந்த பூ உலகம் ஆகிய இரண்டு உலகத்தை நீங்கள் ஆட்சி செய்வதற்காக நான் தருகின்றேன். வானுலகம், பூ உலகம் ஆகிய இந்த இரண்டு உலகங்களும் நீங்கள் ஆட்சி செய்ய உங்களுக்காக நான் வழங்குகின்றேன். இனி உங்களுக்குத்தான் அந்த இரண்டு உலகங்களும், சங்க நிதியும் பதும நிதியும் உங்களுக்கு எப்பொழுதும் வற்ற வற்ற வற்றாத ஜீவ நதியாக இருந்து, அல்ல அல்ல குறையாத செல்வங்களாக இருந்து, தேவையான செல்வங்களை எல்லாம் பெறக்கூடிய செல்வம் அந்த சங்க நிதி, பதுமநிதி ஆகிய இரண்டு செல்வங்களோடு வானுலகத்தையும் இந்த பூ உலகத்தையும் உங்களுக்கு ஆட்சி செய்வதற்கு அளிக்கின்றேன் என்று ஒருவர் சொல்லுகிறார் என்றால் அதை யாரேனும் மறுப்பார்கள் உண்டோ? சங்கநிதியும் பதுமநிதியும் குபேரனிடம் இருக்கின்ற அந்த இரண்டு நிதியுமே நான் தருகிறேன், வானுலகத்தையும் பூ உலகத்தையும் உங்களுக்கு ஆட்சி செய்ய தருகின்றேன் என்று சொன்னால் யாராவது மறுப்பார்களா? ஆனால் அப்பர் சுவாமிகள் திருநாவுக்கரசர் சொல்கிறார், அப்படி சொல்பவன் அல்லது அப்படி வழங்குகின்றவன் இந்த இரண்டு நிதிகளையும் இந்த இரண்டு ஆட்சிகளையும் வானுலக ஆட்சியையும் பூவுலக ஆட்சியையும் வழங்குகின்றவன் ஈசன்பால் அன்பு இல்லாதவனாக இருந்து, ஈசனை வழிபடாதவனாக இருந்து, சிவன் பற்றி எந்த சிந்தனையும் இல்லாமல் இருந்து, சிவனை பற்றிய அறிதிய அறிதலும் புரிதலும் இல்லாமல் இருந்தவன், சிவனை வணங்குதல் இல்லாதவனாக இருந்தால் இப்படிப்பட்ட சங்கநிதியும் எனக்கு தேவையில்லை, பதுமநிதியும் தேவையில்லை, வானுலகமும் தேவையில்லை, இந்த பூ உலகமும் தேவையில்லை. ஏனென்றால் அவன் சிவன்பால் அன்பில்லாதவன், சிவனை வணங்குதல் இல்லாதவன், சிவனை எப்பொழுதும் போற்றி பரவுதல் இல்லாதவன். அப்படிப்பட்டவன் தருகின்ற மிகப்பெரிய செல்வமாக இருந்தாலும், இந்த அரசாட்சி புரிவதற்கான வானுலகம் பூவுலகமாக இருந்தாலும் கூட எனக்கு தேவையில்லை. மாறாக மாறாக அவர் சொல்கின்றார், ஒருவன் உடம்பெல்லாம் தொழுநோய் வந்து அழுகி சீழ்பிடித்து அங்கமெல்லாம் புண்ணாக இருந்து அவன் பசுவை வதைத்து உண்ணும் புலையர் குலத்தில் பிறந்தவனாக இருக்கும் பட்சத்திலும், அப்படி பசுவை வதைத்து பசுவை வதைத்து உண்பது என்பது மிகப்பெரிய பாவம், பாவத்திலே மிகப்பெரிய பாவம். அந்த பாவத்தை செய்பவனாக அவன் இருக்கும் பட்சத்திலும் அவன் உடம்பெல்லாம் தொழுநோய் வந்து அந்த சீழும் ரணனுமாகவே இருக்கின்ற அந்த உடம்போடு இருந்தாலும் கூட பரவாயில்லை, அவன் பசுவதைத்து உண்ணுகின்ற புலையர் குலத்தில் பிறந்திருந்தாலும் பரவாயில்லை, ஆனால் சிவன்பால் மாளாத அன்பு கொண்டு சிவன் ஒருவனையே என்றும் வழிபட்டு சிவனுக்காகவே தன் வாழ்நாட்களை எல்லாம் நகர்த்தி கொண்டு இருக்கின்றான் என்றால், சிவனே அவனுள் இருந்து அந்த சிவனுக்காகவே அவன் வழிபாடு செய்து அங்கமெல்லாம் நீர் பூசி ருத்ராக்கம் அணிந்து சிவசின்னங்களோடு அவன் தினமும் சிவனை வழிபட்டு வருவானானால் அவன் எனக்கு கடவுள் என்கின்றார் அப்பர் சுவாமிகள். அவன்தான் நான் வணங்கும் கடவுள் என்கின்றார். சங்கநிதி பதுமநிதி ரெண்டும் தந்து தரணியோடு வானால தருவரேனும் மங்குவார் அவர் செல்வம் மதிப்போம் அல்லோம். ஏனென்றால் மாதேவர்க்கே ஏகாந்தர் ஆகாய்விட்டாள். அங்கமெல்லாம் அழுகி தொழுநோய் வந்து ஆ உரித்து தின்னும் புலையரானின், அங்கமெல்லாம் அழுகி தொழுநோய் வந்து ஆ உரித்து தின்னும் புலையரேனும் கங்கை வார் சடை கரந்தாருக்கு அன்பராகில், கங்கையை தலையில் சூடிக்கொண்டிருக்கின்ற சிவபெருமானுக்கே அன்பனாக இருந்து அவனையே வழிபட்டு நெஞ்சத்திலே இருத்தி சிவ வழிபாடு செய்து அவன்தான் நான் வணங்கும் கடவுள் என்கின்றார். சங்கநிதி பதுமநிதி ரெண்டும் தந்து தரணியோடு வானால தருவரேனும் மங்குவார் அவர் செல்வம் மதிப்போம் அல்லோம். ஏனென்றால் மாதேவர்க்கே ஏகாந்தர் ஆகாய்விட்டாள். அங்கமெல்லாம் அழுகி தொழுநோய் வந்து ஆ உரித்து தின்னும் புலையரானின், அங்கமெல்லாம் அழுகி தொழுநோய் வந்து ஆ உரித்து தின்னும் புலையரேனும் கங்கை வார் சடை கரந்தாருக்கு அன்பராகில், கங்கையை தலையில் சூடிக்கொண்டிருக்கின்ற சிவபெருமானுக்கே அன்பனாக இருந்து அவனையே வழிபட்டு நெஞ்சத்திலே இருத்தி சிவ வழிபாடு செய்து விபூதியையும் ருத்ராக்கத்தையும் அவன் அணிந்து வருவானானால் அவன் எப்படி இருந்தால் என்ன? அவன் பசுவை வதைத்து உன்றால் என்ன? அவன் தொழுநோய் பிடித்து அங்கமெல்லாம் சீழ் வழிந்து முடைநாற்றம் வீசினால்தான் என்ன? அவன் மட்டுமே நான் வணங்கும் கடவுள், அவனே கடவுள் எனக்கு என்கிறார். அப்படி என்றால் சிவன்பால் மாளாத அன்பு உடையவர், சிவனை வணங்குகின்றவர், சிவ சின்னங்களை ருத்ராக்கமும் விபூதியும் அணிந்தவரே சிவமாக கருதி வழிபடல் வேண்டும் என்பதே இதனுடைய தலையாய சிந்தனை என்பதை மனதில் இருத்திக் கொள்வோமா? நன்றி.